நம்மோடு அதிமுகவுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரும் முன்னாள் அமைச்சருமான திரு ஜெயக்குமார் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை சாத்தியம் என்று உயர்மட்ட குழு தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறது. தங்களுடைய கருத்து
வணக்கம், ஜெயக்குமார் பேசுறேங்க.
சார்?
ஒரே நாடு ஒரே தேர்தல், அந்த ஒரு கோட்பாடு, ஒரு கருத்து மத்திய அரசு முன்னெடுத்து அதன் அடிப்படையில வந்து எங்களுடைய கருத்துக்களை, அதாவது மத்திய அரசு அமைத்த அந்த குழுவிடம் வந்து நாங்கள் வந்து பல கேள்விகளை வந்து நாங்கள் வந்து கேட்டிருக்கிறோம். அதாவது அதை எப்படி நடத்த போறீங்க, சாத்தியக்கூறுகள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்துக்கு மேற்பட்ட அந்த கேள்விகள்லாம் கேட்டு கேட்கப்பட்டிருக்கு. எனவே அதுக்கெல்லாம் உரிய பதில் வருமானால் நிச்சயமாக அது குறித்து பின்னர் என்னுடைய கருத்துக்கள் தெரிவிப்போம்.
அதில் இந்த நான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஒரே நேரத்தில் நடத்துவதற்கான சாத்தியம் இருக்கிறது. அதுக்கான சட்ட திருத்தம் முன்னூற்றி இருபத்தி அரசமைப்பு சட்டத்தில் முன்னூற்றி இருபத்தி நாலு முன்னூற்றி இருபத்தி ஏழு சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். அப்படி சட்ட திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுவதற்கு மாநிலங்களுடைய ஒப்புதல் தேவையில்லை என்கிற ஒரு ஒரு கருத்து அந்த பரிந்துரையில் இடம்பெற்றிருக்கிறது. அது குறித்து தங்கள் பார்வை?
இல்ல இல்ல இப்போ இப்போ நான் அதுக்குள்ள போகலையே, வந்து இப்ப ஒரு சட்ட பிரச்சனைக்குள்ள நான் போகல. இப்போ இப்ப நாங்க என்ன நிலைப்பாடுல இருக்கிறோம் அதுதான் முக்கியம். எங்க நிலைப்பாடை பொறுத்தவரை மத்திய அரசை பொறுத்தவரை வந்து இந்த முன்மொழிவு வந்து அது குறித்து வந்து இந்த மத்திய அரசு ஒரு குழு அமைச்சு அந்த குழு வந்து கருத்து கேட் கேட்டது அடிப்படையில நாங்க வந்து பல கருத்துக்கள் வந்து சொல்லியிருக்கோம். இதெல்லாம் வந்து செஞ்சா எங்களுடைய ஆதரவுன்றது சொல்லியிருக்கோம். எனவே அதை முதல்ல வந்து அதுக்கு பதில் சொல்லிட்டோம், எங்களோட நிலைப்பாடு நாங்க சொல்றோம்.
ஏன் அதிமுக அந்த கேள்வி வருதுன்னா சார், நீங்கள் முதலில் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தீர்கள், அதற்கு பிறகு ஆதரவு தெரிவித்தீர்கள். இதிலே மாநில சுயாட்சி, மாநில உரிமை சார்ந்து அதிமுக தொடர்ந்து சமீப காலமாக உரக்க பேசிக் கொண்டிருக்கிற சூழலிலே மாநிலங்களுடைய ஒப்புதல் தேவையில்லை என்கிற ஒரு கருத்து பரிந்துரை இடம்பெற்றிருக்கிற சூழலிலே அதிமுகவுடைய பிரதான எதிர்க்கட்சியான தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுகவுடைய கருத்து இங்கே முக்கியத்துவம் பெற இருக்கிற சூழல் தான் மீண்டும் அந்த கேள்வி உங்களிடம் முன்வைக்கப்படுகிறது. தங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும் என்று.
அதுதான் நான் மீண்டும் சொல்றேன், எந்த ஒரு ஒரு சட்டமும் மாநிலத்துடைய உரிமை பறிக்கின்ற விஷயங்கள்ல வந்து இருக்கக்கூடாது. மாநிலங்களுடைய கருத்து என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில் தான் இன்றைக்கு நாங்கள் எங்களை பொறுத்தவரை ஆட்சியில் இல்லை இல்லை என்றாலும் கூட எங்களுடைய கருத்தை நாங்கள் தெளிவுபடுத்திட்டோம். இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அதனால கண்டிப்பா அதற்குரிய விடை கண்டிப்பா கிடைக்கும். கிடைக்கும் போது நிச்சயமா நாங்கள் வந்து நீங்க கேட்கறது நாங்கள் கண்டிப்பா நாங்க வந்து பதில் சொல்லுவோம். ஆனால் மாநில உரிமைகள் எந்த விதத்திலும் வந்து பறிக்கப்படக்கூடாது. அது எங்க நிலைப்பாடு. இது.
நன்றி சார், இணைப்பிலிருந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.